வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது கத்தி கூச்சலிட்ட பாஜக தொண்டர்கள். சட்டென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஆர்டர் ஆடி போன பிரதமர் Modi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் பட்டமளிப்பு விழா, விமான நிலையத்தின் இரண்டாவது முனையம் திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் trichy வந்தார். அதன்படி பிரதமர் Modi அவர்களை வரவேற்பதற்காகவும் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் trichy வந்தார். கடந்த சில நாட்களாகவே பிரதமர் Modi அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே நேரடி மோதல் நிலவி வந்த நிலையில் நேற்றைய தினம் இருவரும் ஒரே நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருந்ததால் மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் trichy விமான முனையம் திறப்பு விழாவின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேச எழுந்து வரும் போதும் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போதும் அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் Modi Modi என்று கத்தி கோஷமிட்டனர். இந்த நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் நேற்றைய நிகழ்வின் போது திமுக தொண்டர்கள் அதிகமானோர் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. பாஜக தொண்டர்களே பெரும்பாலானோர் கலந்து கொண்டிருந்தனர். trichy யை பொறுத்தவரை அமைச்சர்கள் கே என் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என இரு பெரும் அமைச்சர்கள் உள்ளனர். அதன்படி பொதுவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் trichy வரும்போதெல்லாம் மாவட்டம் முழுவதும் இருந்து முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் விமான நிலையத்திற்கு வந்து உற்சாகமான வரவேற்பு கொடுப்பார்கள். அதேபோல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடுவார்கள். ஆனால் நேற்றைய தினம் trichy வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொண்டர்கள் யாரும் அதிகம் கூட வேண்டாம் என்று உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது தன்னை வரவேற்க கட்சியினர் பெரிய அளவில் trichy விமான நிலையத்திற்கு வர வேண்டாம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் தான் திமுக ஒன்றிய செயலாளர்கள், திமுக நகர செயலாளர்கள் யாரும் தங்கள் பகுதியிலிருந்து பெரிய அளவில் கூட்டத்தை trichy க்கு அழைத்துச் செல்லவில்லை. இதற்கிடையே பாஜக சார்பாக மிக பிரம்மாண்டமான வரவேற்பு பிரதமர் Modi அவர்களுக்கு நேற்று கொடுக்கப்பட்டது. அதன்படி trichy விமான நிலையத்திலிருந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வரை சாலையின் இருமருங்கிலும் பாஜகவினர் Modi யை வரவேற்க நின்றதை காண முடிந்தது. அதேபோல் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இடையே நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் Modi Modi என்று கோஷம் எழுப்பினர். ஒருவேளை நேற்றைய நிகழ்ச்சியில் திமுக தொண்டர்களும் கலந்து கொள்ளலாம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இசைவு தெரிவித்திருந்தால் நிலைமையே வேறாக மாறியிருக்கும். இருப்பினும் தேவையில்லாத அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் திமுகவினரும் பாஜகவினரும் ஒரே நேரத்தில் வந்தால் எங்கே சலசலப்பு ஏதும் ஏற்பட்டுவிடுமோ என பதற்றத்திலே இருந்த காவல்துறையினருக்கும் சற்று நிம்மதியை அளித்திருந்தது. தமிழகம் வருகை புரிந்த இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு எந்த சங்கடமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவும் தேவையில்லாத சலசலப்புகளை தவிர்ப்பதற்காகவும் நேற்று நிகழ்ச்சியில் திமுக தொண்டர்கள் யாரும் வர வேண்டாம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.